அமைச்சருக்கு எதிரான ஆதாரத்தை வெளியிட்டார், பதவி பறிபோகுமா? டெல்லியில் சம்பவம் செய்த அண்ணாமலை. இதை தாங்க இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏம்பா டெல்லியில் பேட்டியளித்த விஷயத்தை தான் நேற்று நீ வீடியோவாக தந்துட்டியே, அதில் டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக நிறைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இதில் அமைச்சர் பற்றியான ஆதாரத்தை என்னத்தை வெளியிட்டார் நேற்று, நீ ஏன் திடீர்னு இப்படி ஒரு கதை அளக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது தொடர்பாக நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க தெரிவிக்காத நிறைய கருத்துக்களை அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதனால தான் டெல்லியில் அண்ணாமலை தந்த பேட்டி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்பாக ஒரு சின்ன வீடியோ தரேன், அதை பார்த்துட்டு வரீங்களா?
அண்ணாமலை அவருடைய இன்னிங்ஸை செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், இவங்க எல்லாரும் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க அண்ணாமலையை. அண்ணாமலையை குறைத்து மதிப்பிடாதீர்கள், நான் மறுபடியும் சொல்லுகிறேன். அவர் 3 மாதம் இங்கே இல்லாதப்ப இங்கே பிஜேபிக்கு எந்த விதமான ஒரு லைம்லைட்டுமே மீடியாவில் இல்லாமல் இருந்தது. ஊடக வெளிச்சமே மீடியாவில் பிஜேபிக்கு இல்லை. இத்தனைக்கும் எச் ராஜா தலைமையில் ஒரு குழுவெல்லாம் கூட போட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பிஜேபியை வந்து பேசுபடு பொருளாக அவங்களால மாற்ற முடியல. அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு தான் மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸ் அவர் அது பேசுபடு பொருளாக மாறுது.
இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நாளைக்கு பாஜக ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நம்ப தேவையில்லை. ஏன்னா அது பாஜக ஆதரவாளர்களோ பாஜகவினரோ அண்ணாமலை எப்பேற்பட்ட ஆளுமை தெரியுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் எதிர்முகாமில் இருந்து அண்ணாமலையை குறைத்து மதிப்பிடாதீங்கடா தம்பிகளா. ஏன்னா ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிட்டாரு, அவரை எதிர்கொள்வதற்கு தயாராகுங்க அப்படின்னு பாஜகவை பிடிக்காது, பாஜக தலைவர்களை பிடிக்காது, அப்படி இருக்கிறவங்க கூட அண்ணாமலையை குறைத்து மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா தமிழகத்தில் அண்ணாமலையுடைய ஆளுமை எவ்வளோ பெருசுன்னு பார்க்கணும். அவருடைய அரசியல் ஆட்டங்கள் எந்த அளவுக்கு அதிரடியாக இருக்குது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மணி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் ரெண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கிட்டாரு அப்படின்றத மட்டும் சொல்லலை, அண்ணாமலைக்கு மோடி அவர்களுடைய பரிபூரண அனுகிரகம் இருக்கிறது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய கொள்கையை மட்டும்தான் இங்கே நிறுவுகின்றார், பாஜகவுடைய சித்தாந்தத்தை மட்டும்தான் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க பார்க்கின்றார். பாஜக என்ன பண்ணுது என்ன பண்ண போகுது அதை சொல்றதுக்கு மட்டும்தான் அண்ணாமலை இருக்கிறாரு. அதனால் அண்ணாமலையுடைய அரசியல் என்பது நம்ம விரும்பாமல் இருக்கலாம், ஆனால் அண்ணாமலையை விரும்புகின்றவங்க இந்த மண்ணில் இருக்கிறாங்க.
நாளுக்கு நாள் அதிகரித்து வராங்க. அதனால் அண்ணாமலையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். உதயநிதி அவர்களால் அண்ணாமலை எதிர்கொண்டுட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பதும், விஜய் அவர்கள் அண்ணாமலை எடுத்து அப்படியே சாப்பிட்டுருவாரு அப்படின்னு சொல்கிறதும், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் அண்ணாமலை லெப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறதும் சத்தியமாக முடியாது. அண்ணாமலைக்கு மூன்று விதமான தகுதிகள் இருக்கிறது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தை பற்றி நல்ல புரிதல் இருக்கிறது, எதிர்கட்சிகளுடைய வீக்னஸ் நன்றாக தெரிகிறது, மூன்றாவது தமிழகத்தில் எந்த இடத்துல அரசியலில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு தெரிந்து வச்சிருக்கின்றார். ஸோ இது மூன்றும் இருந்தாவே அரசியல் களத்தில் நிலை பெற்றிருக்கலாம். அண்ணாமலை இல்லாத தருணத்தில் டெல்லியிலிருந்து ஒரு குழுவை நியமித்தாங்க. அவங்களும் அண்ணாமலைக்கு இணையாக பாஜக பேசப்பட வேண்டும், அதாவது அண்ணாமலை இருக்கின்ற போது பாஜக எந்த அளவுக்கு பேசப்பட்டதோ அதே போன்று பேசப்பட வேண்டும் என்பதற்காக என்னென்னவோ பண்ணாங்க. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜக பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. இத்தனை நாளும் விசிகா, தொல் திருமாவளவன், ஆதவ் அர்ஜுன் அப்படி பேசினாங்க. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு விஜய் கொள்கை கோட்பாடு, அவர் யாருடன் கூட்டணி அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகுதான் டெல்லி பாஜக, தமிழ்நாடு பாஜக, அண்ணாமலை இப்படி அரசியல் களமானது மாறி இருக்கிறது. அண்ணாமலை வந்து ஒரு வார காலம் ஆயிருக்குமா? அப்போ ஒட்டுமொத்தமாக தன் பக்கம் அரசியலை திருப்பி வைத்திருக்கின்றார் என்றால் அண்ணாமலை எப்படா நீங்கள் குறைத்து மதிப்பிடுறீங்க? இல்லைப்பா, மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறது, அதனால் அதிரடி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு, இங்கே அவரால் அரசியல் செய்ய முடியுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் அண்ணாமலை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறீங்க. மத்தியில் ஆட்சியில் காங்கிரஸ் இல்லையேண்ணா, அண்ணாமலை மாதிரியான அதிரடியாக பேசுகிறவங்களாம் யாரும் இல்லையேண்ணா. EVK Elangovan சர்ச்சைக்கே பிறந்தவர். அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்தா என்ன பேசுவாருன்றே தெரியாது. ஆளுங்கட்சி, கூட்டணி கட்சி இதெல்லாம் வச்சுலாம் பார்க்க மாட்டார். கடந்த காலங்களில் அப்படி சர்ச்சையாக பேசக்கூடியவர் தான். பல தருணங்களில் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் இருந்தாங்க. ஆனால் அந்த சர்ச்சை ஒரு நாள் ஓய்ந்து விடும், தனி மனித தாக்குதலாக இருக்கும். ஆனால் அண்ணாமலை பேசுறது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனையாக இருக்குது. ஆளுங்கட்சி கவனிக்காமல் விட்டது, எதிர்கட்சி எடுத்து பேச வேண்டியது. அதோட புதிதாக வரவங்க தங்களுடைய களத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய இடத்துல கோட்டை விட்டதுனால அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுகின்றார். அண்ணாமலை பின்னாடி யார் இருக்கிறாங்க என்பதை விட அண்ணாமலை அவர்கள் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறார் என்று நிறைய பேர் குற்றச்சாட்டு வைத்தாலும் கூட தன்னால் எல்லாம் முடியும் என்று களத்தில் இறங்கி துணிச்சலாக விளையாடுகின்றார். அதனால தான் அரசியல் களத்தில் அண்ணாமலை அவர்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கின்றார். எங்கே போயிட்டு வந்தாலும் வந்த உடனே அவர் பின்னாடி அரசியல் களமானது சுழல்கிறது அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களே பேசுகிறாங்கன்னா, அப்போது அண்ணாமலைக்கு இன்னும் முழு சுதந்திரம் இருந்தால் அண்ணாமலைக்கு ஏற்ற ஒரு டீம் இருந்தால், அண்ணாமலைக்கு கை நிறைய காசு கொடுத்தா நிச்சயமாக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்குங்க. அது பத்திரிகையாளராக இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியுதுங்க. ஆனால் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் தான் இன்னும் புரியலைங்க. ஆனால் டெல்லியில் அமைச்சருக்கு எதிராக ஆதாரத்தை வெளியிட்டார் அப்படின்னு சொன்னீங்களேப்பா, என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, பல்லாவரத்தில் 13வது வார்டில் வந்து பார்த்திங்கன்னா குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்து விட்டது, அதை குடித்தவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு அன்னைக்கு அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் சொன்னாங்க. பாஜகவும் எடுத்து பேசியது, அதிமுகவும் எடுத்து பேசியது. அந்த ஸ்பாட்டுக்கு அமைச்சர் வந்தார். வந்து பார்த்தவர் அந்த இடத்துல எதுவும் கலக்கலப்பா, குடி தண்ணீரில் கழிவு நீர் கலந்திருந்தால் வெறுமனே ஒரு 100 பேருக்குள்ளவா வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்க போகிறாங்க. குடிநீரில் பிரச்சனை இருந்தால் 1000க்கும் மேற்பட்டவர்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்படி பாதிப்பு அடையலைன்னா என்ன அர்த்தம்? குடிநீரில் கழிவு நீர் இல்லை அப்படின்னு அதிரடியாக போட்டு உடைச்சிட்டாரு நம்ம அமைச்சர். பாஜக உடனே களத்தில் இறங்கி அமைச்சர் இந்த மாதிரி தண்ணியில் கழிவுநீர் கலந்துருக்குதா இல்லை என்பது தெரிவதற்கு முன்பாக வார்த்தையை விடக்கூடாது, இந்த தண்ணியை தவிர்த்து விடுங்கள், வேறு தண்ணி தரேன், மழைக்காலமாக இருக்கிறது, எங்கே வேண்டுமானாலும் குழா உடைஞ்சிருக்கலாம், டேங்கில் கூட ஏதாவது அசுத்தங்கள் விழுந்திருக்கலாம், அதனால் கண்டாமினேட் ஆகிருக்கலாம், அதனால் தயவு செய்து இதை குடிக்காதீங்க, வேறு தண்ணி தரேன். ஆமாங்க, மழை நேரத்தில் தண்ணியை காய்ச்சி தான் குடிச்சிருக்கணும், ரெண்டாவது குளோரின் போட்டு தான் நாங்கள் தந்திருக்கணும், எங்கேயோ ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, அதனால் இங்கே இருக்கின்ற தண்ணியை தவிர்த்து விடுங்கள், நீங்கள் போய் யாருக்காவது உடல் உபாதை இருந்தால் மருத்துவமனையில் போய் பார்த்துக்குங்க, தண்ணியினுடைய ரிப்போர்ட் வரட்டும், என்ன கலந்துருக்குது என்று பார்த்து எங்கே தவறு நடந்ததோ அவங்க மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கணும், பாதுகாப்பான விஷயங்களுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கணும். ஆனால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆஹா கலக்கவே இல்லை தண்ணியில் கழிவு நீர் அப்படின்னு வந்து சொல்லி போட்டார். ஆனால் பாஜக களத்தில் இறங்கி அந்த தண்ணியை எடுத்து அரசாங்க ஆய்வகம், தனியார் ஆய்வகத்துக்கு அந்த தண்ணியை அனுப்பி அந்த தண்ணியில் கழிவு நீர் கலந்திருக்கா இல்லையா என்று சொல்லிட்டு அந்த தண்ணியில் என்னென்ன மாதிரியான கிருமிகள் இருக்குது என்பதை பற்றியெல்லாம் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட் எடுத்து வெளியிட்டிருக்கிறாருங்க. அமைச்சர் இல்லை என்று சொன்னார், ஆனால் கழிவு நீர் கலந்திருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வெளிவிட்டிருக்கின்றாரு. அமைச்சர் சொன்ன பொய்க்கு அண்ணாமலை அவர்கள் ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இப்போ மக்களை தவறாக திசை திருப்பிய அமைச்சருடைய பதவியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பறிப்பாரா, இல்லை அவரே தார்மீகமாக பதவி விலகுவாரா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாருங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் இதே போன்று தான் விஷ சாராயத்தினால் யாரும் இறக்கலை அப்படின்னு கலெக்டரும் அங்கே இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகளும் சொன்னாங்க, அதாவது காவல்துறை அதிகாரிகளும் சொன்னாங்க. உடனடியாக தமிழக அரசாங்கமானது விஷ சாராயத்தினால தான் இறந்தார்கள் அப்படின்னு தெரிந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய கலெக்டரையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகளும் சரி சஸ்பெண்ட் பண்ணிச்சா இல்லையா? அங்கே என்ன ஆக்சுவலாக நடந்ததோ அதற்கு எதிராக பேட்டி அளித்தவர்களுடைய பதவியை பறிச்சுதா இல்லையா? இப்போ அதே மாதிரி தானே குடிநீரில் இப்போது கழிவு நீர் கலந்திருக்கிறது.
ஏன்னா ஈகோலை என்ற ஒரு நுண்கிருமியானது அதில் இருந்திருக்கிறது. கோலிஃபார்ம் என்று சொல்லப்படுகின்ற கொடுமையான கிருமியானது அதில் இருந்திருக்கிறது. இது ரெண்டும் கழிவு நீரில் மட்டும்தான் இருக்கும். குறிப்பாக சொல்ல போனோம்னா மனித மலத்தில் மட்டுமே இருக்கும் கோலிஃபார்மும் ஈகோலையும், வேறு எதுலேயுமே இருக்காது. ஸோ மாநகராட்சி தண்ணியில் இது ரெண்டும் கலந்துருக்குன்னா எங்கேயோ பைப்பு உடைஞ்சோ இல்லை வேற எங்கேயோ பெருவெள்ளம் பெருக்கெடுக்கின்ற போது குடிநீரில் கலந்திருக்கிறது. அப்போது அந்த மக்கள் சொன்னாங்க, இந்த பாருங்க, பெருமழை காரணமாக பல இடங்களில் குழாய் உடைந்து போய்விட்டது, அங்கே வந்து கழிவு நீர் கலந்திருக்க வாய்ப்பு இருக்குது, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற மாதிரி வெள்ளையாக இல்லை, எல்லாமே கலங்களாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்டயே பாட்டிலில் பிடிச்சு காட்டுறாங்க. தண்ணியை குடித்ததுனால தான் 3 பேர் இறந்தார்கள், 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைஞ்சாங்க, தண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் தண்ணி கலரெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. ஆனால் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே இல்லைங்க. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பேர்லாம் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக சிந்தித்து அமைச்சருக்கு உண்மையை புரிய வைக்க பார்த்தாங்க. என்ன புரிய வைக்க பார்த்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா மழை பெய்திருக்கிறது, ஏரிகளில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் வந்து தேங்கியிருக்கும். அப்போ ஏற்கனவே இருக்கின்ற ஏரி தண்ணி தெளிவாக இருக்கும். ஆனால் இந்த தண்ணிலாம் போய் சேர்ந்ததுனால கலங்கி விட்டு இருக்கும். ரெண்டாவது, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கழிவுகளும் அந்த ஏரியில் தான் போய் கலந்துருக்கும். அந்த தண்ணியை தான் நீங்கள் டேங்க்கில் ஏற்றி எங்களுக்கு கொடுக்குறீங்க. அதனால் ஏரியில் கூட கழிவு நீர் வந்து சேர்ந்துருக்கலாமா இல்லையா? அதனால் தண்ணியால் தான் இது வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வாந்தி வருது, பேதி வருதுங்க, உணவுனால இப்படி வராது, மீன் துண்ணதுனால இந்த பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு அமைச்சர் தாமோ அன்பரசன் சொன்னார். ஏங்க 100 பேருமா ஒரே ஏரியில் போய் மீன் பிடிச்சி துண்ணான்? இது என்ன லாஜிக் இது? அதனால் மீனுனால கிடையாதுங்க, ஆக்சுவலாக தண்ணினால தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தாமோ அன்பரசன் அவர்கள் ஒத்துக்கவே இல்லை. இந்த தண்ணியை மக்கள் மீண்டும் பயன்படுத்துவதற்கு அமைச்சரே காரணமாக இருந்திருக்கின்றாரு. உடல் உபாதைகள் ஏற்பட்ட பிறகும் தண்ணினால பிரச்சனை இல்லை என்று சொன்னதுனால பல பேர் உடல் உபாதையுடன் வீட்டிலே இருந்தாங்க. என்ன பிரச்சனை தெரியாமல் மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆனாங்க. இப்படி அமைச்சர் வந்து உண்மையை சொல்லாதனால இன்னும் 2 பேர் அந்த தண்ணியை குடிச்சு இன்னும் 4 பேர் இறந்து போய் இருந்தாருங்கன்னா அப்போ அமைச்சர் தலையில தான் கணக்கு எழுதணுமா? அமைச்சர் சொல்லிட்டாரு, அதை நம்பி குடிச்சிட்டாங்க, ஏற்கனவே 3 பேர், இப்போ 4 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் தலையில் கணக்கு எழுதி வச்சுட்டு அப்படியே கவனே கடந்து போகணுமா? அதனால் மக்களுக்கு தவறாக வழிகாட்டின இந்த அமைச்சரை பதவி விட்டு நீக்குங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. அவங்க நீக்குவாங்களா இல்லை அமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா பதவி விலகி போவாரா அப்படின்லாம் நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து நாங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் புகார் அளிக்க போகிறோம். தண்ணியில் வந்து கழிவு நீர் கலந்துருக்கிறது. அந்த தண்ணி இதை பாருங்க, நாங்கள் தண்ணியை இங்கே தான் எடுத்தோம் என்பதற்கான வீடியோ ஆதாரம் பாருங்கள், வந்திருக்கக்கூடிய ஆய்வகத்தினுடைய ரிப்போர்ட்டு பாருங்கள். அதனால் அமைச்சர் தவறாக பேசியிருக்காரு, அவர் பேசின விஷயத்தை பாருங்கள். அதனால் இங்கே உடல் உபாதை ஏற்படுவதற்கு கழிவுநீர் தான் காரணம். அமைச்சர் உண்மையை சொல்லாதனால இன்னும் பல பேர் பாதிப்படைஞ்சாங்க. அதனால் அமைச்சர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும், அந்த பகுதியினுடைய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கொடுக்க போகிறாங்களாம். காவல் நிலையத்தோடு நிற்காம ஆளுநர் வரைக்கும் கொண்டு போக போகிறாங்களாம். ஸோ இது சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றாரு. அதுக்கப்புறம் டங்ஸ்டன் இந்த சுரங்கம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி நிறைய பேசிட்டார். ஆனால் அண்ணாமலை சொன்ன வந்த விஷயம் என்ன தெரியுமா? டங்ஸ்டன் சுரங்கமானது வராது, அமைச்சர் 2-3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கமானது டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதற்கு அனுமதி அளித்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது தப்பு. எந்த பகுதியில் எந்த விதமான கனிமங்கள் இருக்கிறது, அதை நீங்கள் எடுக்க போகிறீங்களா, கான்ட்ராக்ட் விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுமதி கேட்குமா மாநில அரசாங்கத்துக்கிட்ட. மாநில அரசாங்கமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிதி வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும், தொழில் வளம் பெருக வேண்டும். அதனால் அந்த இடத்துல கனிமங்கள் இருந்ததுன்னா நீங்கள் எந்த கம்பெனிக்கு வேண்டுமானாலும் ஏலம் எடுப்பதற்கு அனுமதி வழங்குங்க, நாங்கள் அந்த இடத்துல அந்த கனிமம் எடுப்பதற்கான அனுமதி வழங்குகிறோம் அப்படின்னு மாநில அரசாங்கம் சொன்ன பிறகு தான் ஏலமே விடுவாங்களாம். அதனால் தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கு எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்காத காரணத்தினால தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டுவதற்கான அனுமதியை ஒரு நிறுவனத்துக்கு நம்ம மத்திய அரசாங்கம் கொடுத்துதான். ஆனால் இங்கே சுரங்கம் வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வது மாநில அரசாங்கம் தான். ஏன் மாநில அரசாங்கம் முடிவு செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, நிலம் ஒட்டுமொத்தமாக மாநில அரசாங்கத்தின் கையில் இருக்குது. இரண்டாவது, இந்த சுரங்கத்தின் மூலமாக வருகின்ற பணம் அத்தனையுமே வந்து மாநில அரசாங்கத்துக்கு தான் போக போகுது. மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு துளி பைசா கூட போகாது. அந்த சுரங்கம் தோண்டுகின்ற கம்பெனி மாநில அரசாங்கம், இந்த ரெண்டுத்துக்கு தான் போக போகுது. அதனால் திமுக அரசாங்கமானது அழகாக இந்த சுரங்கம் வேண்டாம் என்றால் ஒரு ஃபோன் காலில் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இல்லையா, இந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் நல்ல விதமாக கையாண்டிருக்கலாம். அந்த இடத்துல சுரங்கம் வேண்டும் என்று ஆசைப்படுறீங்க, அந்த இடத்துல மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க, அந்த மக்கள் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு சுரங்கம் கொண்டு வர போகிறோம், இந்த சுரங்கத்தினால் என்ன பிரச்சனை அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்கும்போது மக்கள் பிரச்சனையை சொல்லுவாங்க. ஏமா இந்த பிரச்சனையெல்லாம் வராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது அந்த பகுதி மக்களிடம் பேசி சுரங்கம் வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுத்து விட்டு அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவிச்சிருக்கலாம். ஆனால் சுரங்க ஏலம் விட்டுட்ட பிறகு திடீர்னு வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. முதல் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால், உங்களுக்கு சுரங்கம் வேண்டும் என்றால் மக்களிடம் தானே பேசியிருக்கணும், அதுக்கப்புறம் தானே சுரங்கம் வேண்டுமா வேணாம் என்று மத்திய அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் ஏலம் விட்ட பிறகு வானாப்பா மக்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இத்தனை நாள் நாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இந்த சுரங்கம் தோண்டுவதற்கு மத்திய அரசாங்கம் தான் அனுமதி அளிக்குது அப்படின்னு நினைச்சிருந்தோம். அது இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. ரெண்டாவது, இந்த பிரச்சனை என்பது மக்கள்கிட்ட பேசி தீர்க்கப்பட வேண்டியது, மக்கள்கிட்ட ஆரம்பத்திலே பேசலை. மூன்றாவது, அந்த பகுதியில் இப்போ தமிழக அரசாங்கம் சொல்லுகின்ற எப்பா சமணர் படுக்கை இருக்கிறது, அங்கே வந்து குகை கோயில் இருக்கிறது, அந்த கால சிற்பங்கள் இருக்கிறது, பல்லுயிர் பெருக்கம் இருக்கிறது, ஆதிகால குடவரை கோயிலும் எழுத்துக்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்றது இதற்கு முன்பாக அங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கத்துக்கு தெரியலையா? ஸோ அப்போது பல்வேறுபட்ட பிரச்சனைகளை முதல்ல ஆய்ந்து அறிந்து நம்ம இந்த சுரங்கம் எடுப்பதற்கு அனுமதி அளித்தா எவ்வளோ மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அவங்களை எப்படி சமாதானப்படுத்துது, இல்லை சமாதானப்படுத்தி விட்டு அதற்கு பிறகு சுரங்கம் ஏலத்துக்கு விடலாமா அப்படின்னு மாநில அரசாங்கம் தான் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவித்திருக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் கடிதம் எழுதுகின்ற பொழுது கூட எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. ரெண்டாவது, வேண்டாம் என்று ஒரு ஃபோன் கால் கூட பண்ணலை. இந்த சுரங்கம் தோண்ட போறோம் என்று அனுமதி அளித்து விட்ட பிறகு நம்ம பிரதமரை சந்தித்தாங்க. ஆனால் பிரதமரை சந்தித்த பிறகு கூட இந்த இடத்துல சுரங்கம் வேண்டாம் என்று சொல்லலை. ஆக மொத்தத்தில் மக்கள் எதிர்ப்பு கிளம்புகிறது என்று சொன்ன உடனே சுரங்கம் வேண்டாம், நீ தோண்டிடுவியா அப்படின்னு ஒரு அரசியல் பண்ணுவது வேண்டாதது. இந்த மாதிரிலாம் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு ஏலம் விட்டுட்டு பிறகு அந்த இடத்துல கம்பெனி வரக்கூடாது என்று நீங்கள் அடாவடி பண்ணீங்கன்னா, போராட்டங்கள் நடத்தினீங்கன்னா தமிழகத்துக்கு வேற எவனுமே தொழில் தொடங்க வரமாட்டான். அதுக்கப்புறம் பொருளாதாரம் என்ன ஆகும்? அதனால் தமிழக அரசாங்கமானது இந்த பிரச்சனையை இன்னும் முதிர்ச்சியாக கையாண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அண்ணாமலையுடைய கருத்து. எடப்பாடியோ மற்றவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தொழில் வளங்கள் வர வேண்டும் என்றால் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, பிரச்சனையை சுமூகமாக முடிக்க வேண்டும், தொழில் முதலீட்டாளர்கள் தமிழகத்தை கண்டு பயப்படக்கூடாது அப்படின்ற விஷயம்லாம் பேசலை. ரெண்டாவது, சுரங்கம் வருமா வராதா என்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பதில் சொல்லலை, எதிர்கட்சிகள் பதில் சொல்லலை. ஆனால் அண்ணாமலை அவர்கள் சுரங்கம் வராது, 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல முடிவு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க, தமிழக அரசாங்கமானது இந்த இடத்துல ஒரு சுரங்கம் கொண்டு வரப்போகுது, மத்திய அரசாங்கம் தான் அனுமதி அளிக்க போகுது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரியாதா? உங்கள் அரசாங்கம் சொல்லியிருக்காதா அப்படின்னு சொல்கின்ற போது மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இரண்டு பேரும் கடித போக்குவரத்தின் மூலமாக பல தகவல்களை தெரிவிச்சுக்கிறாங்க. தமிழகத்தில் இன்னும் பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் விடப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள் ஏலம் விடப்பட்டு பல தொழில்கள் தொடங்கப்படுகிறது. எல்லாவற்றையும் எதிர்கட்சிகளுக்கு கொண்டு வந்து இதை பண்ண போகிறது இதை பண்ண போகிறோம்னு சொல்லிக்கிட்டா வந்து மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் மாநில அரசாங்கம் எடுக்கின்ற முடிவோ மத்திய அரசாங்கம் தருகின்ற அனுமதியோ ரெண்டு அரசுகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து பார்த்துட்டு இருக்காது. வேண்டாம் என்று ஆரம்பத்தை தடுக்க முடியாது. நன்மை எது தீமை எது என்று சொல்லிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இப்போ இந்த சுரங்கம் வேண்டாம் என்று மத்திய அரசாங்கம் முடிவெடுத்தால் அது அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை ஏற்று தான் மத்திய அரசாங்கம் வேண்டாம் என்று சொல்லுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்தில் தான் தமிழக அரசாங்கம் சுரங்கம் வேண்டாம் என்று சொல்லலையே, அப்புறம் இப்போ சொன்னால் மட்டும் என்ன அர்த்தம்? அதில் ஒரு அரசியல் இருக்குது, மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க என்பதனால ஒரு உள்நோக்கத்துடன் வேண்டாம் என்று சொல்லுது. தனக்கு கெட்ட பேர் வந்துடும் என்பதற்காக, தன்னுடைய தவறை மறைப்பதற்காக இந்த மாதிரி பண்ணுது. அதனால தமிழக அரசாங்கம் கேட்டுக்குச்சு, அதனால தான் சுரங்கம் வரல அப்படின்னு சொல்றது அபத்தம். அந்த பகுதியினுடைய மக்களுடைய கவலையும் அந்த பகுதி மக்களுடைய நியாயத்தையும் கேட்டு மத்திய அரசாங்கமானது அங்கே சுரங்கத்தை கொண்டு வர போறதில்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஸோ சுரங்கம் தொடர்பாக தெரியாத பல விஷயங்களை போட்டு உடைச்சிருக்கிறார் அண்ணாமலை. போராட்டம் போராட்டம்னா தமிழகமானது வருமானம் இல்லாமல், தொழில் வளம் இல்லாமல், வேலைவாய்ப்பு இல்லாமல் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கின்னு சண்டை சச்சுடன் வன்முறைத்தனமாக தான் தெரிய வேண்டும். இல்லை வேறு மாநிலத்துக்கு தான் போகணும், இல்லை வெளிநாட்டுக்கு தான் போகணும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு முன்பாகவே முதிர்ச்சியாக கையாண்டு முடிவுக்கு கொண்டு வரணும். எந்த இடத்துல ஒரு ப்ராஜெக்ட் வரணுமா இருந்தாலும் அந்த மக்கள்கிட்ட தான் முதல்ல கருத்து கேட்கணும். ஏன்னா தமிழகத்தில் இன்னும் ஏகப்பட்ட இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் வரப்போதான். அதனால் இனிமே தமிழக அரசாமானது மக்கள்கிட்ட கருத்து கேட்டு அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாருங்க. சரிங்க, இந்த வீடியோ எப்படி இருந்து உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.